ஃபேன் போடலாமா?
இங்கே டம்ளரில் தண்ணி கொடுத்துடுப்பா.
அதை வச்சிருக்கேன்.
இதை விட அவசர அவசரமான இன்னொரு நாளைக்குன்னா கூட அது கூட கேட்க மாட்டேன்றாரு. இன்னைக்கு கொடுத்துட்டு நீங்கள் போங்க, மூணு நாள் சட்டமன்றத்துக்கு போக போகிறீங்க, அப்புறம் செய்தி பழசாகிடும். இன்னைக்கு கொடுத்துட்டு போனால் நாளைக்கு செய்தி ஓடின்னு இருக்குன்றாரு. சொல்கிறது ரைட்டு. இன்றைக்கி ஃபுல்லாக டைட்டாக போச்சு. ஒன்பது இடம் குடிநீர் இது திறக்கிறது நிகழ்ச்சிகள்.
உட்காந்து இருக்கிறியா?
நான் உட்காந்துருக்கேன்.
உட்காந்துருக்கேன்.
நான் உட்காந்துருந்தேனா அப்பதான் எல்லாருக்கும் தெரியும்.
இது ஆஃப் பண்ணிக்க, இது லாக் பண்ணிக்க.
இல்லை,
ஸ்டார்ட் பண்ணுவாங்களா?
Open camera, open.
பிரேமுங்களா?
லைவ்லன்றதால யாரும் பேசாதீங்க.
ரோமன்.
தொகுதி மறுவரை சப்ஜெக்ட் மட்டும்தான். அது ஐயா பேசுறது மட்டும்தான், எந்த கொஸ்டின்ஸும் இல்லை. ஆடியோ அந்த ஒரு சப்ஜெக்ட் மட்டும்தான், வேற எதுவும் இல்லை. இப்போ ஆன் பண்ணுற ஆடியோ.
நான் போலாமா? வாமா, திரும்ப.
ஃப்ரெண்ட்ஸ் சைடில் வேணும்னா
வணக்கம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்ற முழக்கத்தின் நோக்கமே தமிழகத்தில் உள்ள அனைத்து உரிமைகளும் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் தொடர்ந்து படிப்படியாக பறித்து கொண்டு வருகிறது. அது கல்வியானாலும் சுகாதாரமானாலும் பொருளாதார வளர்ச்சியானாலும் தமிழ்நாட்டின் மீது அவர்கள் படிப்படியாக மறைமுகமாக பல்வேறு தாக்குகளை உருவாக்குவதை கண்டிக்கின்ற வகையில்தான் தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்ற முழக்கத்தை இட்டிருக்கிறார். மிக மிக குறிப்பாக இன்றைக்கு பார்க்க போனால் இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு புறம்பாக மக்களுடைய தேவைகளை கேட்காமல் இன்றைக்கு ஒன்றிய அரசு பல்வேறு திணிப்புகளை உருவாக்குகிறது. தமிழகத்தில் இருமொழி கொள்கை மூலமாக இன்றைக்கு மாணவ செல்வங்கள் கல்வியை பயின்று உலக அளவில் முதல் பட்டியலில் வருகின்ற காலகட்டங்களில் அந்த மாணவர்களுக்கு இழைக்கப்படும் விரோதமான கோட்பாடோடு திடீரென்று மீண்டும் இந்தி திணிப்பை கொண்டு வந்ததுதான் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கண்டிக்கின்றார்கள். இதெல்லாம் ஒரு தொடர் கதையாக இருக்கின்ற காலகட்டத்தில் திடீரென்று பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை குறைக்கின்ற வகையில் தமிழகத்திற்கு அந்த அதிர்ச்சி செய்தியை கொடுத்துள்ளார்கள். தமிழகம் மட்டுமல்ல, தென் மாவட்டம் தென் மாநிலங்களில் உள்ள மாநிலங்களுக்கும் பல்வேறு பாஜக ஆளாத மாநிலங்களில் அந்த செய்தியை இன்றைக்கு கடுமையாக எதிர்க்கின்ற சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று ஒன்றாம் ஆண்டு இந்த தொகுதிகள் மறுசீரமைப்பு செய்ய வேண்டும் என்ற ஒரு கொள்கை அடிப்படையில் எடுத்த அடிப்படையில் அன்றைக்கு மக்கள் தொகை அடிப்படையில் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு அதை ஒத்திவைத்து செயல்படுத்த வேண்டும் என்று அனைத்து கட்சிகளும் சார்பாக தமிழகம் மட்டுமல்ல இந்திய அளவில் அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதற்கு பிறகு தமிழகம் போன்ற பல்வேறு மாநிலங்கள் ஒன்றிய அரசாங்கத்தின் மூலமாக கொண்டு வரப்பட்ட பொருளாதாரத்தில் நாம் பின்தங்கியிருக்கிற நிலையை மாற்ற வேண்டும், மக்கள் பொருளாதாரத்தில் வளர வேண்டும், கல்வி அறிவை பெற வேண்டும் என்ற நோக்கத்தோடு அன்றைக்கு குடும்ப கட்டுப்பாடு என்கிற அடிப்படையில் அந்த சுகாதாரத்துறை மூலமாக அந்த திட்டத்தை இந்தியா முழுவதும் செயல்படுத்த துவங்கியது. இந்த இந்தியா முழுவதும் செயல்படுத்துகின்ற காலகட்டத்தில் நம்முடைய தமிழகம் அதற்கு முன்னுரிமையாக எடுத்துக்கொண்டு அந்த திட்டத்தை மிக சிறப்பான முறையில் இந்தியாவிலே தமிழகம் சிறப்பான முறையில் செயற்படுத்திய காரணத்தினால் இன்றைக்கு மக்கள் தொகை குறைவு ஏற்பட்ட காரணத்தால் அந்த மக்கள் தொகை குறைவாக இருக்கிற காரணத்தை காட்டு தொகுதிகள் சீரமைக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லுவதை எந்த காலகட்டத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சிக்காகவும் பொருளாதார வளர்ச்சிக்காகவும் நம்முடைய மக்கள் பின்தங்கி இருக்கிற மக்கள் கல்வி அறிவு பெற வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு தான் அந்த குடும்ப கட்டுப்பாட்டுக்கு தமிழகம் முதலிடம் வழங்கியது. வழங்கிய காரணத்தினால்தான் இன்றைக்கு இந்தியாவில் உயர்கல்வியை ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு பெற்றிருக்கிறது. சுகாதாரத்தில் தமிழ்நாடு முதன்மை இடத்தில் பெற்றிருக்கிறது. பொருளாதாரத்தில் இன்றைக்கு இந்தியாவில் தமிழகம்தான் முதன்மை இடம் பெற்றிருக்கிறது என்று ஒன்றிய அரசாங்கத்தினுடைய புள்ளி விவரங்களே சொல்லுகிறது. இந்த அடிப்படையில் இருக்கின்ற நேரத்தில் தமிழகம் போன்ற இன்றைக்கு பாஜக இல்லாத மாநிலங்களுக்கு அதை இன்றைக்கு அதிர்ச்சி செய்திகளாக அதை கொடுத்து அந்த மாநிலங்களை வஞ்சிக்கின்ற செயலாக இன்றைக்கு இருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் என்ற அந்த குரலோடு இந்தியாவில் உள்ள அனைத்து மாநில முதலமைச்சர்களுக்கும் அழைப்பு விடுத்தார். தமிழகத்தில் அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டினார். அது காத்தால் கடந்த காலத்தில் பார்க்கின்ற நேரத்தில் தமிழகத்தில் அனைத்து கட்சி கூட்டங்களில் அரசியல் கட்சிகள் ஐம்பத்தெட்டு கட்சிகள் ஒன்றாக இணைந்து இதற்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும், அதாவது மறுசீரமைப்பு என்ற நேரத்தில் மக்கள் தொகை கணக்கெடுப்பில் எடுத்துக்கொள்ளக்கூடாது, விகிதாச்சாரத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்தெந்த மாநிலத்துக்கு எந்த அடிப்படையில் விகிதாச்சாரத்தில் அந்த புள்ளி விவரங்கள் கூடுதலாக பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கை வைக்கிறதோ அதை போலதான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒன்றிய அரசாங்கத்துடைய திட்டங்களை செம்மையாக செயல்படுத்திய காரணத்தினால் பல்வேறு மாநிலங்கள் இதில் வஞ்சிக்கப்படுவதை சுட்டி காட்டுகின்ற வகையில்தான் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த அனைத்து கட்சி கூட்டத்தையும் கூட்டினார். தமிழகம் மற்றும் பல்வேறு மாநில முதலமைச்சர்களையும் அழைத்து பேசினார். அழைத்து பேசுகின்ற நேரத்தில் நம்முடைய தமிழ்நாடு, தெலுங்கானா, கர்நாடகா, ஒடிசா, கேரளா, பஞ்சாப் போன்ற பல்வேறு மாநிலங்களுடைய முதலமைச்சர்கள், அந்த துறையினுடைய அமைச்சர்கள், மூத்த அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் ஒருங்கிணைத்து அதை சொல்லுகின்ற நேரத்தில் இன்றைக்கு இந்தியா இந்தியாவுக்கு இந்த ஒன்றிய அரசாங்கத்துடைய செயல்பாடு மூலமாக பெரிய ஒரு பாதிப்பை உண்டாக்குகின்ற நிலையை மேற்கொள்ளுகிறது. அது மட்டுமல்ல, ஒரு மாநில வளர்ச்சி என்று சொன்னால் அந்த மாநில வளர்ச்சி அந்த மாநிலத்தின் மூலமாக வருகின்ற வரித்தொகையில் பங்களிப்பு அளிப்பதில் கூட இன்றைக்கு ஓரவஞ்சனை செய்கின்ற நிலை இருக்கிறது என்பதை நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் பல்வேறு காலகட்டங்களில் சுட்டி காட்டினார். உதாரணத்துக்கு நூறு ரூபாய் நம் தமிழக அரசு வழங்கினால் அதற்கு இருபத்தி ஆறு பைசா வழங்குகிற சூழ்நிலை இருக்கிறது. அதே போல மற்ற மாநிலங்களுக்கு அதை ஒதுக்குகின்ற நேரத்தில் பீகாருக்கு நூறு ரூபாய்க்கு தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் வழங்கப்படுகிறது. அதே நேரத்தில் மற்ற மாநிலங்களில் பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களில் பார்த்தால் செலுத்திய தொகைக்கு சராசரியாக நானூற்றி இருபத்தஞ்சு ரூபாய் மற்ற மாநிலங்களுக்கு வழங்கப்படுகிறது. தமிழ்நாட்டுக்கு மட்டும் நூறு ரூபாய்க்கு இருபத்தி ஆறு பைசா வழங்குவதை வன்மையாக கண்டிக்கின்ற வகையில்தான் இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அடிக்கடி குரல் கொடுப்ப கொடுக்கின்ற காரணம். அது மட்டுமல்ல, நூறு நாள் வேலைக்கு உரிய தொகை நாலாயிரம் ரூபாய் வழங்காதிருப்பதை முதலமைச்சர் சுட்டி காட்டுகிறார். அதற்கும் இன்றைக்கு செவிசாய்க்கவில்லை ஒன்றிய அரசாங்கம். எனவே இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்பது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு புறம்பானது. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்கள் மீது தலைக்கு மேலே கத்தி வைத்து இருப்பதை போல இந்த செயல் இருக்கிறது என்பதை வன்மையாக கண்டிக்கின்றோம். எனவேதான் தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்கிற அந்த வாசகத்தோடு தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து மேற்கொள்கிறார். எனவே இந்த நாட்டு மக்கள் இந்த செய்திகளெல்லாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த செய்தியாளர்கள் மத்தியிலே இங்கே குறிப்பிட கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு மாநிலத்தினுடைய வளர்ச்சி கண்டு ஒன்றிய அரசாங்கம் பெருமைப்பட வேண்டும். அதை சுட்டி காட்டி மற்ற மாநிலங்கள் அதை போல செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லுவதுதான் பெருந்தன்மையாக இருக்கும். ஆனால் தமிழகம் பொருளாதாரத்தில், கல்வியில், சுகாதாரத்தில் பல்வேறு தொழிற்சாலைகளை உருவாக்குவதில், தொழில் மையங்களில் இன்றைக்கு முன்னிலை வகிப்பதை ஏற்றுக்கொள்ளாமல், ஜீரணித்து கொள்ளாமல் பொறாமை பொச்சரிப்போடு பழிவாங்குகிற அந்த செயலில் இன்றைக்கு ஒன்றிய அரசாங்கம் ஈடுபடுவது ஏதோ தமிழ்நாட்டை ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்களுக்கும் அந்த பாதிப்பை ஏற்படுத்துகின்ற நிலைதான் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் திட்டமிட்டு செயல்படுகிறார்கள் என்பது நாடு அறிந்திருக்கிறது. எனவே இப்பேற்பட்ட செயல்களில் அவர்கள் இந்த செயலெல்லாம் கண்டிப்பு தமிழக மக்கள் கண்டிக்கிறார்கள். உலகமெங்கும் வாழ்கிற மக்கள் தமிழர்கள் குரல் கொடுக்கிறார்கள் இந்த வன்மை செய்திக்கு. எனவே அவர் இதையெல்லாம் பின்வாங்க வேண்டும். அது மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக ஒன்றிய அரசாங்கம் இருக்க வேண்டும். கல்வி வளர்ச்சிக்காக கொடுக்க வேண்டிய தொகையை கொடுக்காமல் இன்றைக்கு அதை காலம் கடத்துவதன் மூலமாக தமிழகத்தில் கல்வி வளர்ச்சியை குறைக்க அவர்கள் மறைமுகமாக திட்டம் தீட்டுகிறார்கள் என்பது நாம் அனைவரும் அறிவோம். எனவேதான் அன்றைக்கே நூறாண்டு காலமாக ஜஸ்டிஸ் கட்சி, நீதி கட்சி, பெரியார், அண்ணா, கலைஞர் எல்லாம் இதற்கு முத்தாய்ப்பாக தான் தமிழகத்தை நம்முடைய கல்வியில் உயர்த்த வேண்டும் என்பதற்காக காமராஜர் கண்ட கனவை இன்றைக்கு நனவாக கொண்டு இருக்கின்ற மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் உலகமே வியந்து பார்க்கின்ற அளவிற்கு காலை சிற்றுண்டி திட்டத்தை கொண்டு வந்து பள்ளி மாணவர்களுடைய எண்ணிக்கையை உயர்த்தியிருக்கிறார். பெண்கள் படித்தால்தான் ஒரு நாட்டினுடைய முன்னேற்றம், பெண்கள் மத்தியிலே பொருளாதாரம் இருந்தால்தான் அந்த நாட்டினுடைய வளர்ச்சி என்பது உண்மையான வளர்ச்சிக்கு எடுத்துக்காட்டுதான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் சுய உதவி குழுக்களை உருவாக்கினார். ஒரே ஒரு உதாரணம் சொல்ல விரும்புகிறேன். இன்றைக்கு இந்தியாவில் சராசரியாக எட்டு லட்சம் கோடிக்கு தங்கம் விற்பனையாகிறது. அதில் ரெண்டு லட்சம் கோடி தங்கம் விற்பனை தமிழகத்தில் ஏறு தமிழகத்தில் அதை செயல்படுத்தி இருக்கிறது. இதை ஒன்றே ஒன்று பார்க்கின்ற நேரத்தில் தமிழகம்தான் வறுமை கோட்டுக்கு உள்ளவர்கள் எண்ணிக்கையில் மிக மிக குறைவாகும். இந்தியா இன்றைக்கு இருபது கோடி பேரை வறுமை கோட்டுக்கு கீழே உள்ள பட்டியலை வைத்திருக்கிற காலகட்டத்தில் தமிழகத்தில்தான் இன்றைக்கு பெண்கள் மத்தியிலே பொருளாதாரம் இருக்கிற காரணத்தினால்தான் அந்த தங்க வியாபாரம் கூட தமிழகத்தில் நான்கில் ஒரு பங்கு ஏ செயல்படுகின்றது. மற்ற மாநிலங்களில் ஏன் பீகாரிலே மூன்று முறை முதலமைச்சராக இருந்த மாண்புமிகு நரேந்திர மோடி பிரதமர் அவர்களுடைய மாநிலத்தில் இன்றைக்கு அந்த தங்க வியாபாரம் உயர்ந்த அந்த தங்க வியாபாரம் பெரிய பெரிய வியாபாரிகள் இருக்கிறார்களே தவிர சாதாரண கூலி தொழிலாளர்கள் அந்த தங்கத்தை வாங்குகிற நிலை இல்லாத நிலைதான் பொருளாதார நிலை அங்கே இருக்கிறது. எனவே பொருளாதாரத்திலும் கல்வியிலும் சுகாதாரத்திலும் முதலிடம் இருக்கின்ற தமிழகத்தை ஒன்றிய சர்க்கார் வஞ்சிக்கின்றது. அதை தான் சுட்டிக்காட்டி நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும் என்ற அந்த குரலுக்கு ஒட்டுமொத்த தமிழர்களும் ஆதரவளித்து இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள ஏழுக்கு மேற்பட்ட மாநில முதலமைச்சர்கள் எல்லாம் நேரடியாக வந்து ஆதரவளித்திருக்கிறார்கள். மற்றவர்களெல்லாம் தனக்கு அந்த ஆதரவை தெரிவித்து இருக்கிறார்கள். நாடாளுமன்றத்தில் நடைபெறுகின்ற நிகழ்வையெல்லாம் பார்க்கின்ற நேரத்தில் எப்பேற்பட்ட சூழ்நிலைகள் காரணமாக திட்டங்களை அவர்கள் நிறைவேற்றுகிறார்கள், எவ்வளவு சங்கடத்தை உருவாக்குகிறார்கள், திணிக்கிறார்கள் என்பது தெரியும். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக இன்றைக்கு மாண்புமிகு இந்திய ஒன்றியத்தினுடைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செயல்படுகிறார்கள் என்பதுதான் இந்த செய்தியின் மூலமாக நாம் கண்டிக்கின்றோம். அவர் திரும்ப பெற வேண்டும். இந்த நிலையெல்லாம் தமிழகத்தை வஞ்சிக்கின்ற செயலில் அவர் பின்வாங்க வேண்டும் என்பதுதான் அனைவருடைய விருப்பம்.
அதில் எது போடணுமோ அது போட்டுங்க. நிறைய இதில் செய்தி இருக்குது. ஒன்று ஒன்று சேர்த்துக்குமா? ஒன்று சேர்த்துக்கிறேன், முடிஞ்சால் சேர்த்துங்க.
லைவ்
இன்னும் இன்னொன்று சொல்கிறேன் நான்.
அப்படியே அணைக்க முடியுமா?
ரெடியா?
இல்லை இல்லை இல்லை, இது லைவ்ல கொஞ்சம் கட் பண்ண முடியும். அப்படியே
தொகுதி மறுவரை இன்னும் ஒரு பாயிண்ட் ஏதாவது பேசுறீங்களா?
ஆமாம்,
அது அந்த ஒரு பாயிண்ட் மட்டும்தான்.
மக்கள் தொகை அடிப்படையில் மட்டும் தொகுதிகள் சீரமைப்பதை தான் நாம் வன்மையாக கண்டிக்கின்றோம். பொருளாதாரத்தையும் பார்க்க வேண்டும், வளர்ச்சியும் பார்க்க வேண்டும். ஏன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு பத்து லட்சம் வாக்காளர்கள் இருந்தார்கள். இன்றைக்கு பதினஞ்சு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் இருக்கிறார்கள். அதையெல்லாம் பார்க்கின்ற நேரத்தில், அதை ஒப்பிட்டு பார்க்கின்ற நேரத்தில் தமிழகத்தினுடைய வளர்ச்சியும் வாக்காளர்களுடைய எண்ணிக்கை கூடுதலாகி அந்த நாடாளுமன்ற தொகுதியில் உள்ள எண்ணிக்கையும் பார்த்தால் இதுதான் சரியான கணக்காக இருக்கும். இதை தான் எடுத்துக்கொள்ள வேண்டும். இதையும் கடந்து பாராளுமன்ற உறுப்பினர்களுடைய எண்ணிக்கைகளை கூடுதலாக்க வேண்டும் என்று ஒன்றிய அரசாங்கம் நினைத்தால் அதை முறைப்படுத்தி எந்தெந்த மாநிலத்துக்கு எத்தனை விகிதாச்சாரத்தோடு அந்த எண்ணிக்கை கூடுதலாக்கும் எண்ணம் இருக்கிறதோ அதை சட்ட நுணுக்கத்தோடு அந்த அடிப்படையில் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் விகிதாச்சார அடிப்படையிலே எண்ணிக்கைகளை கூட்ட வேண்டும். உதாரணத்துக்கு முப்பத்தொம்போது தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கிறான்னு சொன்னால் விகிதாச்சார பிரகாரம் மூன்று தொகுதிகள், ஏழு தொகுதிகள், ஆறு தொகுதிகள் கூடுதல் வந்தால் அதை போல கூடுதலாக்க வேண்டுமே தவிர இருப்பதை குறைப்பதற்காக அது ஒரு மறைமுகமான வேலைகளை செய்கின்ற ஒன்றிய அரசாங்கத்தை வன்மையாக கண்டிக்கின்றோம்.
இது
அது பார்த்துனே படிச்சுனே வந்தோம்னா சரியாயிடும்.
போப்பா செய்தி
செய்தி கொஞ்சம் கேமரா.
அப்படியா? சரி.